இங்க ஒரு சின்ன பையன் ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு போறப்ப அங்க உள்ள எல்லாருமே புது ட்ரெஸ் போட்டிருக்காங்க. இவன் மட்டும் பழைய ட்ரெஸ்ஸோட நிக்கிறான். ஆனாலுமே இவன் கூட படிக்கிற பசங்கன்னா இவன் கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டிருக்கிறத பார்த்து இவனை ரொம்ப கிண்டல் பண்றாங்க. இவனுக்கு ரொம்ப வருத்தமா போயிருது. ஏன்னா இந்த பையனுக்கு அப்பா அம்மா யாருமே இல்ல, இந்த ஊரு தான் இவனை பாத்துக்குது. இந்த ஊர் மக்களுக்கு இவனால முடிஞ்ச கொஞ்சம் உதவிகளை செஞ்சு அவங்க கொடுக்கற கொஞ்சம் சாப்பாடை சாப்பிட்டு இவன் வளர்ந்துட்டு வரான். ஆனாலுமே இவன் கூட படிக்கிற ஒரு பொண்ணு மட்டும்தான் இவன்ட்ட ஒரு உண்மையான பாசத்தோட நடந்துக்கிறா. இவனுக்கு எப்பனா என்னென்ன வேணுமோ அந்த குட்டி பொண்ணு தான் வாங்கிட்டு வந்து இவன்ட்ட தரா. இப்படின்னா இருக்கும் போது ரெண்டு பேரும் வளர்ந்துடுறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிக்கவும் ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனாலுமே இந்த பொண்ணுக்கு இவன் மேல இருக்கிற அன்பு குறையவே இல்லை. ஒரு நாள் இவன் இந்த பொண்ணோட டான்ஸ் காம்படிஷனுக்கு பார்க்கலான்னு போவான். இந்த பொண்ணு நல்லா டான்ஸ் ஆடுவா. இவனும் பார்த்து நல்லா என்கரேஜ் பண்ணுவான். அதுக்கப்புறம் இந்த பொண்ணை வீட்டுல டிராப் பண்ணலான்னு பைக்கை ஸ்டார்ட் பண்ணும்போது பைக்கே ஆன் ஆக மாட்டேது. இதனா பாக்குற இந்த பொண்ணும் நான் சீக்கிரம் வீட்டுக்கு போகணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கா. அதனால இந்த பையனோட ஃப்ரெண்டோட கார்ல ரெண்டு பேரும் ஏறி போவாங்க. ஆனா அன்னையில இருந்து இந்த பொண்ணு இவன் கூட நல்லாவே பேச மாட்டா. இவன் அந்த பொண்ணை பார்க்கும் போது இவன் போன் பண்றப்ப அந்த பொண்ணு போன் எடுக்க மாட்டா. ஆனா மேலதான் அவன் கூட சின்சியரா பேசிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட பர்த்டேக்கு கிஃப்ட் நான் வாங்கிட்டு போவான். ஆனா அந்த பொண்ணை இவனால பார்க்க முடியாது. அந்த வாட்ச்மேன் இவனை கீழே தள்ளி விட்டுருவாரு.